இந்த அத்தியாயத்தில் சொல்லப்படும் கருத்து, பதினைந்து வருடமாவது வித்தை பயிற்சி செய்தவராக இருந்திருந்தால் சித்தன் என்கிற நிலையை எய்துகிறான் என்கிற நிலையை எட்டி அது மிகுந்த வலிமை உடையதாக மாறிவிடும். முக்கியமாக நம்முடைய சித்த வித்தியார்த்திகளுக்கு வித்தை பெறுபவருடைய புருவ மத்தியை தொட்டு வித்தையை காட்டிக் கொடுப்பார்கள். இதனால் வித்தையை பெறுபவர்களும் எங்களுக்கு எந்த ஒரு அனுபவங்களும் வாய்க்கவில்லை என்று பெரிதும் அனுபவம் வாய்க்காத நிலையில் ஒருவருக்கு மரணம் ஏற்படுகிறது என்பதாலேயே நாம் சித்த வித்தியார்த்திகள் என்று அழைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். வித்தையை காட்டிக் கொடுப்பவர்கள் தொட்டு பேசுவதையும் கட்டித் தழுவி அன்பு பாராட்டுவதையும் சற்று தவிர்க்க வேண்டும் ஞானபிதா சொல்லியிருந்தார். முயற்சியினாலும் கதியின் போக்கு, சுவாசத்தின் அளவு, நிஷ்டையின் அளவு, மனம், புத்தி, சித்தம், அகங்கார் சிறிதளவாவது இதை உணர்ந்து கொண்ட பிறகு ஜீவனை முழுமையாக சிநேகித்துக் கொண்டிருப்பவராக மாற முடியும். அனைவருக்கும் வணக்கம். நாம் சித்த வேதம் பார்த்து வருகிறோம். கடந்த பதிவிலே சுவாமி பாவ புண்ணியம் எது என்பதை பற்றி நமக்கு விளக்கப்படுத்தியிருந்தார். அதாவது தன் உள்ளில் இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தனக்குள்ளேயே மேல்கதியாக நடத்தி அதை ஜீவனோடு லயப்படுத்தும் போது அது ராஜாவாகவும் புண்ணிய செயலாகவும் மாறுகிறது என்றும், மாறாக புற விஷயங்கள் மீது மனதை செலுத்தி ஜீவசக்தியாகிய வாயுவை நசித்து கொண்டிருந்தால் அது பாவம் என்றும் சொல்லியிருந்தார். முக்கியமாக இந்த அத்தியாயத்தில் முதல் பகுதியிலே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ஈஸ்வரன்தான் இந்த உலகை சிருஷ்டிக்கிறானா என்பதாகும். அதாவது தன் உள்ளில் இருக்கக்கூடிய ஈஸ்வர சக்தி வெளியே வந்தபோது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கு நிலையை ஏற்படுத்தி இந்த உலகத்தை மனம்தான் சிருஷ்டித்து காட்டுகிறது, இந்த மனதின் மூலமாகத்தான் சகலமும் புலப்படுகிறது என்றெல்லாம் ஞானபிதா சொல்லியிருந்தார். இருந்தபோதிலும் பொதுவாக இந்த உலகிலே ஒருவர் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களாகிய கர்மத்தின் அடிப்படையில்தான் ஒருவருக்கு பிறவி ஏற்படுகிறது என்கிற ஒரு சொல் வழக்கம் இருந்து வருகிறது. அதற்கான விளக்கத்தை சுவாமி புரியப்படுத்துகிறார். அதாவது தன்னுடைய ஜீவனை ஏககதியாக்கி ஒரு நல்ல நிலையை எய்திருக்கக்கூடிய ஒரு ஆன்மா தன்னுடைய ஜீவனை தன்னுடைய புத்தியை கொண்டு முயற்சியினாலும் தொடர் பயிற்சியினாலும் எந்த வகையிலாவது உயர்நிலையை அடையச் செய்து சிரசின் உள்ளே ஒடுக்கும்போது அந்த செயல் நமக்கு புண்ணியம் என்கிற நிலையை சேகரித்து தருகிறது என்பதாக சொல்லியிருந்தார். இதை இங்கே பார்க்கும்போது திரும்ப திரும்ப ஒரே கருத்தை தான் ஞானபிதா சொல்லி வருகிறார் என்று மனதில் ஒரு விதமான சலிப்பும் ஆயாசமும் ஏற்படும்.
பொதுவாக ஒரு விஷயத்தை ஒரு முறை சொல்லும்போது அது மனதில் ஆழமாக பதிவதில்லை. அதுவே அதை திரும்ப திரும்ப சொல்லும்போது அது மனனம் அல்லது பாராயணம் என்கிற நிலையை எட்டி அது மிகுந்த வலிமை உடையதாக மாறிவிடும். அதனால்தான் தான் அறிந்த உண்மை கருத்தை தன்னை அண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மனதில் இந்த உண்மை கருத்தை மாத்திரம் நன்கு பதிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே ஞானபிதா இந்த விதமாக நமக்கு திரும்ப திரும்ப சொல்லி புரியப்படுத்தியிருக்கிறார். சகலமும் மனதிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய விஷயங்கள்தான் என்கிற கருத்தை. இந்த உடல் இயக்கம் நடப்பதற்கு முக்கிய காரணம் நம் உள்ளில் இயங்கக்கூடிய ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு மனம்தான் காரணம் என்கிறார். ஒரு தாயின் கருப்பையிலிருந்து தொப்புள் கொடி வழியாக தனக்கு தேவையான ஆற்றலை பெற்றுக்கொள்ளும் ஒரு ஆன்மா தன்னுடைய ஜனனத்திற்கு பிறகு மாத்திரம் ஆகாரத்தின் மூலமாகவே அதனால் ஜீவசக்தியாகிய வாயுவை விருத்தி செய்து கொள்ள முடிகிறது என்கிறார். ஒருவேளை அதனால் ஆகாரத்தின் மூலமாகவோ நீரின் மூலமாகவோ வேறேதாவது ஒரு காரணிகளின் மூலமாகவோ தன்னுடைய ஜீவசக்தியாகிய வாயுவை விருத்தி செய்து கொள்வதற்கு தடை ஏற்பட்டுவிட்டால் நாளடைவில் உடல் முழுவதும் ஜீவசக்தியாகிய வாயு பரவி இயங்குவதற்கு போதுமான ஆற்றல் இல்லாத போய் இப்படியாக ஜீவசக்தியாகிய வாயு அழியும் போது தன்னுடைய நிலையிலிருந்து மேலும் மேலும் நசித்து நாசமடைந்தால், இப்படி நாசமடைவதால் தான் ஒருவருக்கு மரணம் ஏற்படுகிறது என்பதை இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் சுவாமி விளக்க வருகிறார். இங்கே சுவாமி சொல்லி வரக்கூடியவற்றை புரிந்து கொள்வதற்கு அல்லது உடல் உயிர் இயக்கத்தை சரியாக பராமரிப்பதற்கு முக்கியமாக நம்முடைய சித்த வித்தியார்த்திகளுக்கு ஞானபிதாவுடைய அனுகிரகம் தேவையாக இருக்கிறது. பொதுவாக சித்த வித்தை காட்டி கொடுக்கும்போது சித்த வித்தையை வித்தை பெறுபவருடைய புருவ மத்தியை தொட்டு வித்தையை காட்டி கொடுப்பார்கள். முறையாக இப்படி வித்தையை கொடுப்பவரும் வித்தையை பெறுபவரும் இருவரும் ஞானபிதாவின் மீது முழு விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கொண்டிருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏதோ நான் வித்தையை பெற்றுவிட்டேன் என்பதாக கருதி நான் அறிந்து கொண்டதை யாருக்கு வேண்டுமானாலும் காட்டிக் கொடுக்கலாம் என்று அகங்காரம் கொள்ளக்கூடாது. இவ்வாறு சித்த வேதம், சித்த வித்தியார்த்தி நடவடிக்கை கிரமங்கள் போன்ற நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நான் வித்தையை பெற்றுவிட்டேன், நான் காட்டிக் கொடுக்கலாம் என்றெல்லாம் தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கொள்வதற்காக மாத்திரம் தாங்கள் பெற்ற வித்தையை சரியாக புரிந்து கொள்ளாமல் அதனுடைய பலனை சிறிதளவும் அனுபவிக்காமல் எந்த ஒரு அனுபவமும் வாய்க்காத நிலையிலும் பிறருக்கு வித்தையை காட்டி கொடுப்பதும் அதனால் சில சங்கடங்கள் ஏற்படுவதையும் இதனால் வித்தையை பெறுபவர்களும் எங்களுக்கு எந்த ஒரு அனுபவங்களும் வாய்க்கவில்லை என்று புலம்புவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி பெரிதும் அனுபவம் வாய்க்காத நிலையில் வித்தையை காட்டி கொடுப்பவர்களால் சித்த வித்தைக்கு அவர்களால் முடிந்த அளவு அவச்சொல்லையும் ஏற்படுத்தி தருகிறார்கள்.
சித்த வித்தையை அடுத்தவர்களுக்கு காமித்து தரும் முன்னால் தாங்கள் குறைந்தபட்சம் கதியின் போக்கு, சுவாசத்தின் அளவு, நிஷ்டையின் அளவு, இதை அவரவருடைய அளவிலே பயிற்சியின் மூலமாக சிறிதளவாவது இதை உணர்ந்து கொண்ட பிறகு ஒருவருக்கு வித்தையை காட்டித் தரும்போது அந்த வித்தையும் பலன் கொடுக்கும், உங்களுக்கும் ஞானபிதாவுடைய அருளாசி கிட்டும். முடிந்த வரையிலும் தாங்கள் சித்தாசிரமம் போன்ற கிளைகளுக்கு சென்று வித்தை பெற வேண்டும். இல்லையெனில் தங்களுக்கு தெரிந்த மூத்த சித்த வித்தியார்த்தி, அதாவது அவர் குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து வருடமாவது வித்தை பயிற்சி செய்தவராக இருந்திருந்தால் அவர் மூலமாக பெறும் வித்தை நிச்சயம் பல மடங்காக மகத்துவம் பெற்றதாக இருக்கும். எனவே சித்த வித்தியார்த்திகளை குறை கூறுவதற்காக இதை நாம் பதிவு செய்யவில்லை. சித்த வித்தை பெற்றவர்கள் தங்களுக்குள்ளேயே ஓரளவாவது தெளிவு பெற்றிருக்க வேண்டும் என்பதே எமது எண்ணம். அது அன்றியும் சித்த வித்தை பெற்றவர்கள் கூடுமான வரையிலும் சித்த வித்தை பெறாதவருடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டும். வித்தை பெறாதவரை தொட்டு பேசுவதையும் கட்டித் தழுவி அன்பு பாராட்டுவதையும் சற்று தவிர்க்க வேண்டும். இந்த கருத்தை சொல்லியவுடன் இங்கே நான் பிரிவினையை பேசுகிறேன் என்று கருத வேண்டாம். ஏனெனில் சித்த வித்தை பெற்றவர்கள் தங்களுடைய ஜீவகாருண்யத்தின் மூலமாக, ஒழுக்க நெறிகளின் மூலமாக, சித்த வித்தை பயிற்சியின் மூலமாக தங்களுக்குள்ளே பெருக்கிக் கொண்ட சுத்த உஷ்ணத்தை வித்தை பெறாதவருடன் நெருங்கி பழகும்போது அவர் மனதளவிலும் சோர்வுற்று எதிர்மறை எண்ணங்கள் உடையவராக இருக்கும்போது உங்களுடைய நல்ல ஆற்றலை அவரிடமிருந்து வெளிப்பட்டு வரும் எதிர்மறையான ஆற்றல் நசித்துவிடும் என்பது திண்ணம். சித்த வித்தை பெறாதவர்களுக்கு இதை நான் சொல்கிறேன். சிலரை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். சாதாரணமாக நீங்கள் கடைபிடிக்கின்ற சில விரத நாட்களிலும் அந்த விரதத்தை அனுசரிக்காதவர்கள் வழக்கம் போல உங்களை நெருங்கி வழக்கமாக உரையாடும் போது அவரிடம் இருக்கும் தீய ஆற்றல் நம்முள் பரவுவதை உணர்ந்திருப்பீர்கள். அதுவரையிலும் நல்ல எண்ணத்தோடு மனப்பக்குவத்தோடு விரதத்தை கடைபிடித்திருந்தாலும் அவருடைய பேச்சையும் அவருடைய உடலிலிருந்து வெளிப்பட்டு வரும் உஷ்ண சக்தியும் நம்முடைய பக்குவத்தை கெடுப்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். விரத நாட்களே இப்படி என்றால் சித்த வித்தை பெற்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஜீவகாருண்யத்தை அனுசரித்து ஒழுக்க நெறியோடு வாழ்ந்து வரும் ஒருவர் உடலில் நல்ல சுத்த உஷ்ண சக்தி அமைந்திருக்கும். அப்படிப்பட்டவருடன் அசைவம் சாப்பிடுபவரும் பெருத்த குழப்பம் அங்கலாய்ப்பும் இந்த சக வாழ்வில் அமைந்திருக்கக்கூடிய கட்டமைப்பில் தங்களுடைய எண்ணத்தை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய சாமானியர்கள், அதாவது வித்தை பெறாதவர்கள், வித்தை பெறுபவருடன் நெருங்கி பழகும்போது அவருடைய சுத்த உஷ்ணத்தை தங்கள் உடலிலிருந்து வெளிப்பட்டு வரும் வெப்ப ஆற்றல் கெடுத்துவிடும் என்பது உண்மை.
அது அன்றியும் முக்கியமாக குரு விசுவாசத்தை மறக்கக்கூடாது. குரு மீது பற்றுள்ளவர்களாக சதாகாலமும் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த சித்த வேதம் என்கிற நூலை திரும்ப திரும்ப வாசித்தாலும் பல பகுதிகளிலே பல விஷயங்கள் நமக்கு புரியாமல் போய்விடக்கூடும். சித்த வேதத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. சுவாமியின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். சித்த வேதம் நூலை வாசிக்கும் முன்னால் சுவாமி, எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்களை நான் வாசித்து அறியும் போது தாங்கள் என் உள்ளிலிருந்து தெளிவை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதாக மனதார ஒரு பிரார்த்தனையை முன்வைத்த பிறகே புத்தகத்தை வாசித்தால் நிச்சயம் புரிதல் ஏற்படும். இதுபோலவே பிரார்த்தனையின் பிறகே கதி பயிற்சியையும் சரியாக பழகி வர வேண்டும். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்முடைய சுய அறிவின் மூலமாகவே உயர்நிலையை அடைகிறோம் என்பதாலேயே நாம் சித்த வித்தியார்த்திகள் என்று அழைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். இந்த சுய அறிவு எப்போது மனதை ஆண்டு பேரறிவோடு நிலைநிறுத்திக் கொள்கிறதோ அப்போது சித்தர்கள் என்று அழைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். சித்தம் என்று சொல்லப்படுவது பேரறிவு. இந்த சித்தம் என்கிற பேரறிவு மேலோங்கும் போது ஒரு மனிதன் பேரறிவின் உச்சத்தின் காரணமாக சித்தன் என்கிற நிலையை எய்துகிறான். இந்த சித்தம் என்கிற பேரறிவே எப்போது நமக்குள் மிகுதியாக பெருகுகிறதோ அப்போதுதான் நமக்கு ஆன்ம பிரகாசம் அதிகம் ஏற்படும், ஞானம் அதிகமாக உண்டாகும். அனைத்து விதமான நூல்களை வாசிக்கும் போதும் அதன் உள்ளார்ந்த கருப்பொருளை நம்மால் உணர முடியும். முடிந்த வரையிலும் ஞானப்பிதாவின் மீது வைத்திருக்கக்கூடிய விசுவாசம் சற்றும் அகன்று விடாமல் நம்முடைய சமாதி காலம் வரையிலும் நம் மனதை நாம் பக்குவப்படுத்தி கொண்டிருப்போம். இந்த அத்தியாயத்தில் சொல்லப்படும் கருத்து, இந்த ஜீவனை வெளியில் விடாமல் தன்னிலேயே மேல்கதியாக செய்து சிரசற்குள்ளே மேல்பாகத்தில் இந்த வாயுவை ஒடுக்கினால் யாதொன்றையும் இம்சை செய்யாமல் எல்லாவற்றையும் அறிந்தவர்களாக சதாகாலமும் நம்மால் இருக்க முடியும் என்பதாகும். அந்த நிலையில் மாத்திரமே நம்மால் ஜீவனை முழுமையாக சிநேகித்துக் கொண்டிருப்பவராக மாற முடியும் என்கிறார். ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த பிறவியிலே முக்தி மோட்சத்தை பெற்றுவிட வேண்டும் என்றால் நம்முடைய ஞானபிதாவின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, பற்று, விசுவாசம் ஆகியவற்றை சற்றும் நம் மனதை விட்டு எந்த வகையிலும் அகன்று விடாமல் நம்முடைய மனதை பக்குவப்படுத்தியபடியாக நம்முடைய சமாதி காலம் வரையிலும் மனதை பக்குவமாக வைத்திருக்க பழக வேண்டும். அது ஒன்றே நம்முடைய முக்தி மோட்சத்திற்கு வழிவகுக்கும்.
இதை சித்த வித்தை பெற்றவர்களும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்களும் முதலில் தங்களுடைய மனதில் இந்த எண்ணத்தை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகே வித்தையை பெற வேண்டும். அப்போதே நாம் செய்யக்கூடிய சாதாரணமான வித்தையின் பயிற்சி நமக்கு பல மடங்காக மகத்துவத்தை பெற்றுத்தரும். குரு விஸ்வாசம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏதோ வித்தையை பெற்றுவிட்டேன், கதி பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதாலேயே ஒருவர் மேல்நிலையை எய்திவிட முடியாது. நாம் செய்யக்கூடிய வித்தையெல்லாம் யானை பசிக்கு சோறு போடுவதை போன்றதுதான். இருந்தபோதிலும் நாம் செய்யக்கூடிய அற்ப சொற்பமான வித்தை பயிற்சியையும் நமக்கு மகத்துவம் உடையதாக மாற்றித்தரக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் நம்முடைய குருமார்கள். ஆகையினால் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய விசுவாசத்தை சற்றும் மறக்கக்கூடாது. இதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படி ஜீவனை ரட்சிக்காமல் நம்முடைய ஜீவன் வெளியில் நாலாபுறமும் சென்று, அதாவது நாசியின் வழியாக, வாய் வழியாகவும், உணர்வுகளாகிய தோலில் அமைந்துள்ள சிறு சிறு துளைகள் வழியாகவும், கரணங்களின் மூலமாக இவ்வாறு செல்வதை, நாசமடைவதை தடுத்து நிறுத்தி மேல் நோக்கி மேல்கதியாக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படி நாசமடைந்தால் அது பாவம் என்று சொல்கிறார். தன் உள்ளில் சத்தாக இருக்கக்கூடிய ஜீவனே தன்னைத்தான் உணராமல் தன்னை வேறுபடுத்தி விசாராதிகளால் கீழே இறங்கி வந்து நசித்து அது நாசமாகிறது. இந்த நிலையைத்தான் பாவம் என்று குறிப்பிட வேண்டும் என்று ஞானபிதா இங்கே பதிவு செய்கிறார். என்றால் மனம் ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்து வெளி விஷயங்களில் வியாபித்து பல விகாராதிகளில் தன்னை நிலைப்படுத்தி மாயையில் அழுந்தி இதன் காரணமாக தன் நிலையை உணராமல் அது நாசமடைகிறது. எப்போது நம் மனதின் செயல்பாடுகளை குறுக்கி மேலே அமர்த்தியுள்ள ஜீவனோடு லயப்படுத்துவதற்கான ஜீவசக்தியாகிய வாயுவை மேல்கதியாக செலுத்துகின்றோமோ, ஏககதியாக சுவாசகதியை கைவல்யப்படுத்துகிறோமோ, அப்போதுதான் நமக்கு சகலமும் புலப்படும் என்கிறார். ஆகவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் சுவாசகதியை, அதாவது நம் மூக்கின் வழியாக செல்லக்கூடிய காற்று, அபான வாயு, இது யோகத்திற்கு பெரிதும் உதவாது. நம்முடைய ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வரும் ஜீவ வாயு, இதையே நம்முடைய சிரசின் உள்ளிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு தலைக்குள்ளிருந்து வெளிப்பட்டு போகவிடாதபடிக்கு தடுத்து நிறுத்தி தலைக்குள்ளேயே நிறுத்தும் போது நமக்கு புண்ணியம் என்கிற நிலை வாய்க்கிறது என்றும், இதை தவிர்த்து இதை செய்யாமல் ஜீவசக்தியாகிய வாயுவை வெளியில் சென்று சிறிது சிறிதாக நசித்து கொண்டிருந்தால் அது பாவம் என்கிற நிலையை அடைகிறது என்றும் இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் சுவாமி நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, அத்தியாயம் மூன்றில் சொல்வதைப் போல குரு மீது பற்றுள்ளவர்களாக சதாகாலமும் இருக்க வேண்டும் என்பதை மனதில் வரவழைத்து கொள்ள வேண்டும். மேலும் அடுத்தடுத்த அத்தியாயத்தின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி. வாழ்க நலமுடன்.